ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா தம் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மொதல் குண்டா வச்சுக்கணும். குண்டா வச்ச பத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றின பத்துக்கு பட்டை மசாலா போட்டுக்கணும். பட்டை மசாலா போட்ட பத்துக்கு வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பத்துக்கு நல்லா வதக்கி விட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. புதினாவும் கொத்தமல்லியும் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. அரை லிட்டர் தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டாச்சு. இப்போ வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் அள்ளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதி வந்த பத்துக்கு அரிசி அள்ளி போட்டுக்கலாம். தண்ணி வத்தினா பத்துக்கு தம் போட்டுக்கலாம். தம் பிரியாணி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.